அதிமுக ஒருங்கிணைப்பு குழு என்ன நிலைப்பாட்டில் இருக்கு? கட்சியில வந்து தேர்தலில் நிற்குமா?
இல்லை, நல்லா அருமையாக செயல்பட்டு இருக்கார் ஓம் சக்தி சேகர். நீங்கள் என்ன ஓப்பனாகவே சொல்லுவேன், தமிழ்நாட்டில் அந்த தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு செயல்படுதோ இல்லையோ தெரியாது, தினம் அனுதினமும் ஏதாவது ஒன்று பண்ணி அவர் ஓபிஎஸ் அண்ணனோடு இருக்கிறத அவர் வெளிக்காண்பித்து கொண்டிருக்கிறார். இங்கு பொறுத்த வரைக்கும் அதுதான் நிலைமை. ஆனால் கட்சியை என்னை பொறுத்த வரைக்கும் பழனிசாமி முடிச்சிட்டார். எந்த அளவுக்கு இந்த கட்சியை சீரழிக்க முடியுமோ, தவறான பாதையில் போக முடியுமோ அவ்வளவும் போயிட்டார். ஆகவே நேற்று கூட நான் சொன்ன ஒரு இடத்துல 4வது இடத்திற்குத்தான் வரும். எடப்பாடி பழனிசாமி தலைமை நீடித்தால் தமிழகத்தில் இருக்கின்ற அதிமுக, அவர் தலைமையிலே இருக்கின்ற அதிமுக என்று சொல்லுகின்ற அணி 4வது இடத்துல தான் வரும். சீமானுக்கும் அவருக்கு தான் போட்டி. நீங்கள் அவர் யாரோடையும் கம்பேர் பண்ணாது. ஒரு எழுச்சிமிகு மாநாட்டை பார்த்தோம். இளைஞர்கள் கடல் அலையென திரண்டு குவிந்து முதல் நாள் இரவிலிருந்தே பார்ப்பதற்கு ஆர்வமாய் குவிந்திருந்த தொண்டர்களை காண முடிகிறது. இதை சொன்னால் பல பேருக்கு வயிறு எரியும். என்னன்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு விஜயை புகழேந்தி பாராட்டி பேசுகிறாரேன்னு. அது அல்ல, நான் உண்மையை பேசுகிறேன். அவர் வந்து தமிழக முதல்வரை அங்கிள் அதெல்லாம் தேவையில்லாத வார்த்தைகள் தவிர்த்திருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை அதுதான் எதிர்ப்பு அணியாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தாவேகாவிற்கும் தான் போட்டி என்று அவர் சொன்னதுதான் 100% உண்மை. அதுதான் நடக்கும், அதுதான் நடக்கப் போகிறது. பழனிசாமி காலியாக போயிடுவார்.